நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ட்ரம்பை சந்தித்த ஜனாதிபதி அனுர. கொழும்பு மாநகர சபை ஊழியர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை அலுவலக ஊழியர் சிக்கினார். வெளிநாடுகளில் உயிரிழக்கும் இலங்கையர்கள் அதிகரிக்கப்பட்ட இழப்பீடு. குறுகிய காலத்தில் சீரழிக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் வெளியான அதிர்ச்சி அறிக்கை. நாடாளுமன்றத்தில் சலசலப்பு, நலிந்த தயாஸ்ரீ இடையே கடும் வாக்குவாதம். பிரதமர் காரியாலயத்திற்கு முன்பாக பதற்றம். பாலத்திலிருந்து கீழே குதித்த ஜுவதி தேடும் பணிகளில் போலீசார். தமிழர் பகுதியில் வயோதிப பெண்ணின் முடிவால் அதிர்ச்சி. தங்காலை போதைப்பொருள் தொடர்பில் மற்றொரு அதிர்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் எண்பதாவது பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை நேரப்படி இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு ஐக்கிய நாடுகள் எண்பதாவது பொதுசபை கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக இலங்கையிலிருந்து புறப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று அமெரிக்காவை சென்றடைந்தார். அமெரிக்காவின் ஜான் எஃப் கெனடி சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி முன்னாள் பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜயந்த ஜெயசூரிய மற்றும் அவரது குழுவினர் வரவேற்றுள்ளனர். ஜனாதிபதியுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விஜயத்தில் பங்கேற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபையின் ஊழியர்களுக்கு ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளை விற்பனை செய்த அலுவலக உதவியாளரை வாலனை ஊழல் தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. சந்தேக நபர் நீண்டகாலமாக தனது அலுவலகத்தில் ஐஸ் மற்றும் ஹெரோயினை கவனமாக பொதி செய்து நகராட்சி ஊழியர்களுக்கு விற்பனை செய்து வந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
இந்த ஊழியரின் அலுவலகம் கம்பல் பூங்காவிற்கு அருகிலுள்ள கொழும்பு மாநகர சபை கட்டடத்தில் அமைந்துள்ளது. மேலும் அவர் அங்கு ஒரு ஒட்டுநராக பணியாற்றினார். கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி வாலனை ஊழல் தடுப்பு பிரிவு ஒரு ரகசிய தகவலின் பேரில் சோதனை நடத்தியது. இதன்போது சந்தேக நபரிடம் இருபதாயிரம் மில்லிகிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. முப்பத்தெட்டு வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டு சந்தேக நபர் பொரளை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அளுத்கடை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் தடுப்பு உத்தரவு பெறப்பட்டு மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. வெளிநாட்டில் பணிபுரியும் இலங்கையர் ஒருவர் வேலையின் போது மரணமடைந்தால் அவருக்கு வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை இரண்டு மில்லியனாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்காக பெரும் பணிகளை செய்துள்ளதாகவும் வேலைவாய்ப்பு மோசடி செய்பவர்களிடமிருந்து ரூபாய் இருநூற்று முப்பத்தி நான்கு மில்லியனை மீட்க முடிந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் பணியக சட்டத்தை புதுப்பிக்க தேவையான நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாகவும் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை வெளிநாட்டு தொழிலாளர்களால் ஐந்து புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பணம் நாட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் மட்டும் சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் வந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று தண்டனை சட்ட திருத்தத்தின் நாடாளுமன்றத்தில் இன்று தண்டனை சட்ட திருத்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றிய போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வீடுகள், பாடசாலைகள், தடுப்பு மையங்கள் மற்றும் வீதிகள் போன்ற இடங்களில் சிறுவர்கள் கொடுமைக்கு ஆளாக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் கடந்த ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது சிறுவர்கள் கொடுமைக்கு ஆளாகியுள்ளதாகவும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் மட்டும் ஆயிரத்து நூற்று இருபத்தாறு சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. தற்போது இடம்பெற்று வரும் நாடாளுமன்ற அமர்வில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர இடையே கடும் வாக்குவாதம் இடம்பெற்று வருகின்றது. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் தமக்கு நீதி வேண்டி பிரதமர் காரியாலயத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, இந்திய கம்பெனிகளின் நில மற்றும் வளச்சூறையாடல்களுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்குவோம், பொய்கள் வேண்டாம், விவசாயிகளை இப்படியா நடத்துவது போன்ற வாசகங்களை ஏந்தியவாறும் முத்துநகர் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்நிலையில் போராட்டம் கடந்த ஏழு நாட்களாக திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக கவன ஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பகாவில் அஸ்கிரிய பிரதேசத்திலிருந்து அத்தனகலு ஓயா பாலத்திலிருந்து கீழே குதித்த ஜுவதி ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக கம்பஹா போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் ஹம்பகா உடுகம்பொல பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தொரு வயதுடைய ஜுவதியே நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஜுவதி உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக அத்தனஹலு ஓயா பாலத்திலிருந்து கீழே குதித்துள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். காணாமல் போன ஜுவதியை தேடும் பணிகளில் போலீசார், கடற்படையினர் மற்றும் பிரதேசவாசிகள் ஆகியோர் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஹம்பகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள இளக்கந்தை பகுதியில் பெண்ணொருவர் தூக்கிட்டு உயிர் மாய்த்து கொண்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் பாட்டாளிபுரம் இளக்கந்தை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய பெண் ஆவார். சம்பவ இடத்திற்கு முதூர் திடீர் மரண விசாரணை அதிகாரி, சம்பூர் போலீசார் ஆகியோர் இன்று நேரடியாக சென்று பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டனர். பெண்ணின் உயிரிழப்புக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக இன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்பூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தங்காலையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கடந்த இருபத்தோராம் திகதி இரண்டு கப்பல்களில் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதாகவும் குறித்த போதைப் பொருட்கள் குடவெல்ல மாவெல்ல கடற்கரையில் தரையிறக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அங்கிருந்து கடற்கரைக்கு அருகிலுள்ள வீடொன்றிற்கு எடுத்து செல்லப்பட்டு கொள்கலன் மூலம் சீனி மோதர மற்றும் கொடல்லவெல பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட உடல்களுக்கு அருகில் ஐஸ் போதைப் பொருள் இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தங்காலை சீனிமோதர பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் மூன்று கொள்கலன்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட எழுநூற்று ஐந்து கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு சுமார் தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு கோடி ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.